You a dangerous girl. Those eyes looking up at
hey hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரெயின் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த vlogல வந்து நான் ஒரு பர்சனை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். நான் வந்து பர்சனலாக வந்து இதை ரியலைஸ் பண்ண எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்ல முடியாது, எனக்கு ஒரு விஷயம் இது தோணுச்சு. ஸோ வந்து உங்கள்கிட்ட இதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். நிறைய அப்டேட் வந்து வந்துக்கிட்டு இருக்கு வீடியோவில். ஸோ வந்து மறக்காமல் பாருங்கள். நான் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம ட்ரெயினில் போகிற விலாக்ஸ் வந்து நிறைய நம்ம போட்டிருக்கோம். ஸோ வந்து அதில் இது ஒரு விலாக் தான். இப்படிலாம் மனுஷங்க இருக்காங்க அப்படின்றத தான் நான் இந்த விலாகில் பார்க்க போகிறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் வந்து உட்காண்ட்ருந்தேன். உட்காண்ட்ருக்கும்போது திடீர்னு ஒரு பாட்டி வந்து எழுந்து வந்தாங்க. ஸ்டாப்பிங் வந்து ஏறினாங்க. ஏறிட்டு எனக்கு வழி விடுங்க வழி விடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்திட்டு, நான் என்னால் நிற்க முடியாது உட்கார முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்தையே அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. நான் அதை என்ன இந்த பாட்டி இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வந்து அவங்களே இப்படி ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு தென் வந்து நான் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பாட்டி வந்து என்னால் முடியாது, அவங்க ஒரு 2 பேக் வச்சுருந்தாங்க, அவங்க கையில் ஒரு ஸ்டிக் வச்சுருந்தாங்க, அவங்க ஸ்லிப்பர் வச்சுருந்தாங்க. அவங்க எங்கே போகிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. நான் அவங்கள கண்டுக்க கூட இல்லை, நான் அப்படியே விட்டுட்டேன். தென் வந்து ஒரு ஆன்ட்டி வந்திருந்தாங்க. நார்மலாக வந்து ட்ரெயினில் வந்து சேல் பண்ணுற ஆன்ட்டி தான் அவங்க. அவங்க வந்து ஒரு மாங்காய் அப்புறம் இது மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வெள்ளரிக்காய், மாங்காய், அப்புறம் வந்து அன்னாச்சி பழம் இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, அம்மா வெள்ளரிக்காய் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க கேட்ட உடனே வந்து அந்த ஆன்ட்டி இந்தா நீ சாப்பிட்டு பாரு சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த பாட்டி அதை வந்து அவங்க பாட்டுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தாங்களே தவிர அதுக்கு அவங்க பேலாம் எதுவுமே பண்ணலை. அப்போ வந்து அந்த ஆன்ட்டி சொன்னாங்க, அது வந்து எவ்வளோன்னு கேட்குது. அப்போ வந்து அவங்கக்கிட்ட காசு, அதான் அவங்க இதுதான் சொன்னாங்க, அது எவ்வளோன்னு கேட்குது, இதுக்கிட்டலாம் காசு வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க எதை மீன் பண்ணி சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து எல்லாருமே வந்து வெள்ளரிக்காய்லாம் வாங்குறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெள்ளரி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க. இது மாதிரி வயசானவங்க வந்து நம்மக்கிட்ட அந்த காசு இருக்குமோ இல்லையோ அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ வந்து அவங்க இவங்கக்கிட்டேருந்து காசே வாங்கலை. என்னை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, இது வந்து எவ்வளோன்னு கேட்குது, இதுக்கிட்டேருந்துலாம் காசு வாங்கி நம்ம என்னம்மா பண்ண போகிறோம், நம்ம வந்து கஷ்டப்படுறது வந்து இது மாதிரி இருக்கவங்களுக்கு உதவி செய்கிறது நம்ம எதுவுமே ஆகிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த ஆன்ட்டி சொல்லியிருந்தாங்க. அந்த பாட்டியுமே வந்து அவங்க எவ்வளோன்னு கேட்டாங்களே தவிர்த்து காசை பற்றி எதுவுமே பேசலை. தென் அவங்க பாட்டுன்னு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து இது சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து எனக்கு பல் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு 80 இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஆனால் வந்து எனக்கு பல் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரியல அவங்க வந்து எங்கே போகிறாங்க என்ன ஏதுன்னு எதுவுமே எனக்கு தெரியல. பட் வந்து அவங்களால உட்காரவே முடியாது, நான் நின்றுட்டு படுத்துட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் எதுக்கோ கேட்டேன், எங்கே போகிறீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி நான் கேட்டும்போது அவங்க வந்து நான் பீச்சு ஸ்டேஷன் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட பல் இல்லாதனால அவங்க வந்து நடுவில் இருக்க விதைய மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு மீதி எல்லாமே தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்துட்டு நான் சொன்னேன், பீச் ஸ்டேஷன் போகிறீங்களா? ஆமாம், வேறு வழி இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவங்கள பற்றி ஃபுல் ஸ்டோரியுமே தெரியல, எதையுமே தெரியல. பட் அவங்க பேசினாங்க. பட் அவங்க தனியாக தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க எதுக்காக பீச் போகிறாங்க என்ன ஏதுன்னெலாம் எனக்கு தெரியல. பட் இந்த இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஆண்ட்டி இருக்காங்கள்ல, அந்த ஃப்ரூட்டு வெஜிடபிள் கொடுத்த ஆண்ட்டி வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, யாராக இருந்தாலுமே வந்து இல்லை எனக்கு காசு வேணும், இதுக்கெலாம் கொடுத்தா நம்மளுக்கு காசுலாம் கிடைக்காது அப்படி இப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. பட் அந்த ஆண்ட்டி அப்படிலாம் இல்லை. இது மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நல்லதை நினைக்கிறோம், ஆனால் கடவுள் நமக்கு எதுவுமே பண்ண மாட்றா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் வந்து நல்லது செய்கிறீங்கன்னா நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, கடவுள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்கான இது பண்ணுவார். நான் இதை செஞ்சேன் எனக்கு இது கொடு அப்படின்லாம் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. கடவுள் வந்து உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக கொடுப்பாரு. அதனால் வந்து எனக்கு கொடுக்கவே மாட்றாரு, நான் இவ்வளோ பண்ணேன் இவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம இன்றைக்கி நம்ம நல்லாயிருக்கோம், நாளைக்கு நம்ம எப்படி இருப்போன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஸோ வந்து நம்ம இன்றைக்கி ஹெல்ப் பண்ணோன்னா கண்டிப்பாக நாளைக்கு நமக்கு ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் நிறைய இந்த ட்ரெயினில் போகும்போது நான் நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஹெல்ப்பிங் பண்ணுற விதத்தில். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிலாம் பீப்புள்ஸ் இருக்காங்கன்றதே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையாக சொல்லணுன்னா. Because வந்து நான் வந்து வெளியே வந்து நிறைய பேர் வந்து அடுத்தவங்ககிட்டேருந்து பிடுங்கி தான் நான் பார்த்துருக்கேன். Because வந்து அவங்களுக்கு வேணும், செல்ஃபிஷ்ஷாக இருந்த வேர்ல்டு தான் நான் பார்த்துருக்கேன். இது மாதிரி வந்து டெய்லி வேஜஸ் மாதிரி இருக்காங்களா, அவங்க தான் வந்து அடுத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்காங்க. இது மாதிரி வந்து இவங்கள பார்க்கறதே ரொம்ப அதிசயமாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி வந்து யாராவது பார்த்துருக்கீங்களா, இது மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயமும், அவங்களாம் வந்து இவ்வளோ வேலை செய்கிறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நான் ஆல்மோஸ்ட் எல்லாருமே பார்க்கும்போது காலையில் அவங்க அந்த ஒரு 11 மணிக்கு அவங்க அந்த வேலையை தொடங்குறாங்கன்னா நைட்டு அவங்க வச்சுருக்க அந்த தட்டில் எவ்வளோ இருக்கோ அது வியாபாரம் ஆகிற வரைக்கும் இந்த ஸ்டேஷன் அந்த ஸ்டேஷன்னு மாறி மாறி ஏறி ஏறி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிலுமே உள்ளே எவ்வளோ கமிஷன் வாங்குறாங்கலாம் தெரில. அப்படி இருக்கவங்களெல்லாம் நம்ம கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ வந்து அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் கொடுங்க.
தென் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்டோரி தான் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து கொய்யாக்காய் இருந்துச்சு. ஸோ கொய்யாக்காவை கட் பண்ணி ஒரு இது போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொய்யாக்காய் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணிவிட்டு அது வந்து மசாலா, உப்பு, மசாலாலாம் இல்லை, மிளகா பொடி உப்பு மட்டும்தான் போட்டேன். நாங்கள் வந்து மிளகா பொடி தனியாக தான் அரைப்போம், எதுவுமே மிக்ஸ் பண்ணிலாம் அரைக்க மாட்டோம். ஸோ வந்து தனியாக அரைச்ச மிளகா பொடி, தென் வந்து உப்பு, இது ரெண்டுத்துமே போட்டு இது கொய்யாக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. கட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஃபுல்லாக ஷஃபிள் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கொய்யாக்காய் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அது வந்து 2K reach ஆகிடுச்சி. அது வந்து ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. இதே வீடியோ தான் அதுலேயும் போட்டிருக்கேன். பட் எப்படி வைரல் ஆச்சுன்னு எனக்கே தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து கொய்யாக்காய் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ வந்து அதுக்காக வந்து இந்த வீடியோ போட்டிருந்தேன். இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கமெண்ட்டில் சொன்னால் தான் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரியும். ஸோ வந்து நான் கொய்யாக்காவை போட்டு நல்லா ஷஃபிள் பண்ணிட்டேன். Because வந்து அப்போ தான் மசாலாலாம் ஃபுல்லாக படும் அப்படின்ற மாதிரி. மசாலாலாம் ஃபுல்லாக பட்டதுக்கப்புறம் அது சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து வெறும் கொய்யாக்காய் சாப்பிடுவாங்க. நான்லாம் வெறும் கொய்யாக்காவே சாப்பிட்ருவேன். எனக்கு சும்மா வீடியோக்காக இது மாதிரி ஷஃபிள் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.